நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இல் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
So for that, what we have to do, we have to just report every corruption
Chaturtha Bhavan, block A, G P O வளாகம்.
நீங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட் உங்களுக்கும் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியுமே தவிர சம்பந்தப்பட்டவங்களுக்கு தெரியாது. அதனால தைரியமா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்றதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு கூட்டம். புரியுதுங்களாமா? இதுல
and do the same our responsibility and our duties uh, towards our nation.
வைக்கப்படும். இப்ப மஸ்தானமா போட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மஸ்தானமா எங்க அப்படின்னு கேட்டுட்டுலாம் வந்து விசாரிக்க மாட்டாங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரி மேல நடவடிக்கை எடுப்பாங்க. அது சம்பந்தமா தான் சார் சொல்றேன். எந்த ஒரு பொதுமக்களும் முன் வரல, அவங்களுக்கு என்னன்னு தெரியல, இன்னும் அடிமட்டத்துல
அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துட்டு எத்தனை நாள்ல ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அவங்க வந்துட்டு அந்த கம்ப்ளைண்ட் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை வெரிஃபை பண்ணுவாங்க. அது உண்மைதானா, நம்ம கொடுக்குற கம்ப்ளைண்ட் வந்து உண்மைதானான்னு வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிட்டதுக்கு அப்புறம் டென் டு டுவெண்ட்டி டேஸ் அந்த கம்ப்ளைண்ட் நம்ம கொடுக்குற அந்த கம்ப்ளைண்ட் பொறுத்து அது எவ்வளோ நாள் எடுக்கும். So maybe ten to twenty days அவங்க அதை பண்ணுவாங்க. அந்த வெப் அட்ரஸ் இருக்கு இல்லையா இதுல, ஸோ அதில் போயிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். அவங்க வந்து கம்ப்ளைண்ட் வந்து எடுத்துட்டாங்களா, ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். அதில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நம்ம நேமு, நம்மளோட டீடைல்ஸ் அதை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே போய் பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கம்ப் அந்த ஆக்ஷன் எடுத்துட்டாங்களா, அந்த சம்மந்தப்பட்ட அந்த பர்சன் மேலே ஆக்ஷன் எடுத்துட்டாங்களான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். That's all.
Status.
நான் பத்து பைசாவும் கொடுக்க மாட்டேன், நான் பத்து பைசாவும் வாங்க மாட்டேன். நான் அரசு ஊழியராக இருந்ததுனால அந்த இதுவை நான் கண்டு கடைப்பிடிக்கிறதுனால அவங்க இன்னும் ஒன்றரை வருஷம் ஆகுது. இந்த வருஷம் பார்ப்பேன், ஊராட்சி தேர்தலுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க கொடுக்கலன்னா நான் போய் நேராக கலெக்டர் ஆஃபீஸில் தான் நிற்கணும்னு இருக்கிறேன் நான். ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு கண் பார்வை க கம்மியாயிடுச்சு, அது எல்லாருக்கும் தெரியும் இந்த ஊரில். இருந்தாலும் அதை யாரும் அவங்க நான் மூணு தடவை நாலு தடவை இட்டுன்னு போயும் அதை ரெஸ்பான்ஸ் பண்ணலை, அந்த தாலுக்கா ஆஃபீஸில் ஆகட்டும் சப் கலெக்டர் ஆஃபீஸில் ஆகட்டும். அதனால இனி நான் வந்து இதை இதை இது ஒரு வழிகாட்டி ஆயிடுச்சு. இனி இதை பண்ணி நான் ஃபாலோ பண்ண போகிறேன்.
கண்டிப்பாமா. இங்க பாருப்பா, அதாவது ஜோதிமா ஜோதிமாவுடைய பிரச்சனை என்னடான்னா, ஒரு லேண்டு அவங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு லேண்டு இருக்குது, அவங்க லேண்டு. இதுல வந்து என்னடான்னா டாக்குமெண்ட் பட்டா கரெக்ஷன். இந்த பட்டா கரெக்ஷனுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா அதை சுத்துறீங்கம்மா? ஒன்றரை வருஷமா இது வந்து வருவாய் கோட்டை ஆட்சியர்கிட்ட சுத்திட்டு இருக்காங்க. கீழே விஓ ஆறு எல்லாரையும் பார்த்துட்டாங்க. அவங்க என்னடான்னா பண்ணித்தரம் பண்ணி ஒன்றரை வருஷ காலமா அவங்க வந்து அரசாங்க ஊழியர் ரிட்டையர்டு சார், அரசாங்க ஊழியர் ரிட்டையர்டு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஜெனூனா இருந்தாங்க. அவங்களுடைய பணியை ஜெனூனா செஞ்சாங்க, யார்கிட்ட கை நீட்டல.
அவங்க அதே மாதிரி நேர்மையா இருக்கணும். என் நான் அரசு ஊழியரா இருந்து நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன், என்னுடைய வேலையை பட்டா மாத்தி தரதுக்கு என்னை இப்படி சுத்த வைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களும் போராடி இருக்காங்க. ஒன்னும் இல்ல, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் கையில கொடுத்தாங்கன்னா அவங்க எதிர்பார்ப்பு அதுதான், கொடுத்தாங்கன்னா மாத்திரலான்ற அளவுக்கு இருக்காங்க. ஆனா அவங்க பிடிவாதம் கரெக்டா இருக்காங்க. நான் ஒரு அரசாங்க ஊழியரா இருந்து நான் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டேன். இன்னைக்கு எனக்கே இந்த நிலைமைன்னா பாமர மக்களுக்கு என்ன இன்னும் எவ்வளவு துன்புறுத்துவாங்க செய்வாங்க, இது ஒரு பாடத்தை நான் கத்துக் கொடுப்பேன் அப்படின்றது அந்த அம்மாவுடைய வலியுறுத்திருக்காங்க. இன்னைக்கு இந்த கூட்டத்து வாயிலா இந்த டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த கூட்டம் நடந்ததுனால இதனுடைய அஹ், முகவரி கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு வாரம் பார்ப்பாங்க, இல்லைன்னா கண்டிப்பா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இந்த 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 இதுல இருக்கக்கூடிய நம்பர் வந்து அவங்க மூலியமா.
என் உறுதிமொழி. நம் நாட்டின் பொருளாதார, அரசியல், சமூக முன்னேற்றத்திற்கு மிக பெரும் தடைகளில் ஒன்றாக ஊழல் இருக்கிறது என்பதை நான் நம்புகிறேன். அரசு, குடிமக்கள், தனியார் துறை போன்ற இதில் தொடர்புடைய அனைவருமே ஊழலை முற்றிலுமாக அகற்றுவதற்கு ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur ல இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.